Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது நம்முடைய பார்வையாளர்களுடைய கேள்விகள் மற்றும் சந்தேகங்கள் குறித்து உரையாடுவதற்கான பகுதி அப்படிங்கிற அடிப்படையில் போன வாரத்தில் வந்து நாம் இதை தொடங்கி இருக்கிறோம். போன வாரமே ஓரளவுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது அப்படிங்கிற காரணத்தினால இந்த வாரமும் அதை தொடர்கிறோம். நேரடியாக ஷோக்குள்ள போவோம். இது முச்சந்தி ஷோ. நான் உங்கள் சுகுணா திவாகர்.
நான் அலெக்ஸ் பாண்டியன்.
அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விட, விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.
முதல் கேள்வி அதிர்ஷ்டம். உண்மையிலே அவருடைய பேர் அதிர்ஷ்டம் தானா என்னன்னு தெரில. அதிர்ஷ்டவசமாக வந்து ஆக்சுவலாக இந்த வாரத்தை ரெண்டு முறையே ஒரே விஷயத்தை சொல்லியிருந்தார். ஓபிசி பற்றி பேசுக அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். நம்ம வந்து இடையில இடஒதுக்கீடு பற்றி பேசிய பொழுது அதனால் வந்து அதை பற்றி கேட்டிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஆக்சுவலாக ஓபிசி அப்படின்னா என்னன்னா, சுதந்திர இந்தியாவுக்கு முன்பு இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வெவ்வேறு விதமான மாநிலங்கள், அப்போ வந்து மாநிலங்கள்ங்கிற ஒரு அமைப்பு கூட இல்லைன்னு வச்சுக்கலாமே, வந்து வெவ்வேறு விதமான நிலப்பரப்புகளில் வெவ்வேறு விதமான இடஒதுக்கீடுங்கிறது கடைபிடிக்கப்பட்டது. இப்போ மைசூர் மாகாணம் அப்படின்னு அங்கே ஒரு மாதிரியானதாக இருந்தது. இப்போ அங்கே வந்து சென்னை மாகாணம், அப்போ வந்து தமிழ்நாடுங்கிறது கிடையாது. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளாவுடைய சில பகுதி, கர்நாடகாவுடைய சில பகுதிகள் எல்லாம் இணைந்த அந்த சென்னை மாகாணத்தில் நீதி கட்சியினுடைய ஆட்சி இருந்த காலகட்டத்தில் வகுப்புவாரி உரிமை இடஒதுக்கீடு என்பது கொண்டு வரப்பட்டது. பிறகு சுப்பராயனுடைய அமைச்சரவையில் வந்து அதற்கான சட்டப்பூர்வமான அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் என்னன்னா வந்து அப்போ வந்து ஓபிசி அந்த மாதிரியான கேட்டகரிலாம் இல்லாமல் பார்ப்பனர்கள், பார்ப்பனர் அல்லாதவர்களில் இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாதவர்கள் இருக்கக்கூடிய சாதியினர், தாழ்த்தப்பட்ட மக்கள், அதே மாதிரி முஸ்லீம்கள், ஆங்கிலோ இந்தியர்கள் உட்பட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சதவீதம் அப்படிங்கிற அடிப்படையில் இடஒதுக்கீடுங்கிறது இருந்து வந்தது. இந்தியா சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட பொழுது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அப்ப ஷெட்யூல்டு கேஸ்ட் என்கிற வகையில் வந்து உருவானது. இப்போ பட்டியலினம் மற்றும் பழங்குடிகள் இவர்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்திலே உறுதி செய்யப்பட்டுவிட்ட ஒன்றாக இருந்த பொழுது இங்கே வந்து சென்னை மாகாணத்துல ஏற்கனவே இருந்த நடைமுறைங்கிறது தவறு, அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆர்டிகல் 15, நீங்கள் இந்த நெஞ்சுக்கு நீதி படத்தில் கூட பார்த்துருப்பீங்க. இந்த ஆர்டிகல் 15ங்கிறது சட்டத்தின் முன் அனைவரும் சமம், யாருக்கும் வந்து எந்த விதமான சலுகைகளும் காட்டக்கூடாது அப்படிங்கிற விதியை வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பயன்படுத்தி ஒரு வழக்கு போடப்படுகிறது. செண்பகம் துரைராஜ் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் மூலமாக வழக்கு போடப்பட்டு அதற்கு பிறகு வந்து அன்னைக்கு இருந்த சென்னை மாகாண உயர்நீதிமன்றம் அந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்கிறது. பிறகு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ண பிறகும் அங்கேயும் ரத்து செய்யப்படுகிறது. அப்படிங்கிறப்ப சென்னை மாகாணத்தில் இடஒதுக்கீடே கிடையாது அப்படிங்கிற சூழல்ல தான் தந்தை பெரியார் அவர்கள் அதை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துகிறார். அப்போ வந்து அண்ணா வந்து பெரியாரிடமிருந்து பிரிந்து திமுகவை ஆரம்பித்த பொழுதும் அதிமுக தனியாக போராட்டத்தை அறிவிக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டமாக மாறிதான் முதன் முதலாக 1951 அரசியல் சட்ட திருத்தமானது உருவாக்கப்படுகிறது. அப்ப என்னன்னா இடஒதுக்கீடு என்பது மாநிலங்களே தீர்மானிக்கலாம், அந்தந்த மாநிலங்களுக்கான இடஒதுக்கீட்டை அந்தந்த மாநிலங்களே தீர்மானிக்கலாம். அப்படிங்கிறப்ப இந்த பிற்படுத்தப்பட்டோர் அப்படிங்கிறது ஓபிசிங்கிற கேட்டகரி எப்படி உருவாக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா, ஆக்சுவலா நம்ம வந்து பிசி அப்படின்னாலே வந்து அது வந்து எஸ்சி எஸ்டி இல்லாத பார்ப்பனர்களும் அல்லாதவர்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி கிடையாது. ஆக்சுவலா வந்து பிசி பேக்வேர்டு கேஸ்ட் என்பதே பின்தங்கிய மக்கள், கல்வி ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பின்தங்கிய மக்கள். எஸ்சி எஸ்டி மக்களும் பிசிக்குள்ள தான் வருவாங்க. அதனாலதான் ஓபிசி என்பது அதர்ஸ் பேக்வேர்டு கிளாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார்கள். ஏற்கனவே பின்தங்கியவர்களாக இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி இல்லாமல் இருக்கக்கூடிய இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் அப்படிங்கிறதுக்காக தான் அதர் பேக்வர்ட் கிளாஸ் என்கிற ஒன்றை உருவாக்கி அதற்கான இடஒதுக்கீடை வந்து அளிக்கலாம் அப்படிங்கிறப்பதான் அப்ப வந்து நாடாளுமன்றத்தில் விவாதம் வருகிறது. அப்ப பொருளாதார அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடு கொடுக்கலாங்கிறப்பதான் அம்பேத்கரும் சரி நேரும் அதை மறுக்கிறார்கள். கல்வி மற்றும் சமூக ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டுமே தவிர பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் பொருளாதாரம் என்பது ஒரே மாதிரியாக இருக்காது, அது வந்து காலத்திற்கு காலம் வந்து மாறும். ஏழையாக இருக்கிற ஒரு பணக்காரராகவோ பணக்காரர் இருப்பவர் ஏழையாகவோ மாறிவிடலாம் என்கிற காரணத்தினால பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் பிற்படுத்தப்பட்டோருக்கான ஒரு ஆணையம் உருவாக்கப்படுகிறது. OBC commission என்கிற ஒன்றை உருவாக்கப்படுகிறது. பிறகு அந்த OBC commission வந்து உருவாக்கப்பட்ட பிறகும் கூட அது வந்து பெரிய அளவில் செயல்படாமே இருக்கிறது. அப்புறம் அம்பேத்கர் வந்து இந்து சட்டத்தை மசோதாவை கொண்டு வந்து அது அன்னைக்கு இருந்த பழமைவாதிகள் வந்து ஏற்றுக்கொள்ளாதனால அவர் வந்து பதவி விலகிறார். அப்போ பதவி விலகல் உரையிலே அவர் வந்து பல காரணங்களை சொல்லுகிற பொழுது இதையும் முக்கியமான காரணமாக சொல்றார். அதாவது அந்த OBC commission வந்து நேரு அரசாங்கத்தில் வந்து நியமிக்கப்பட்டால் கூட அது முறைப்படி செயல்படுத்தப்படவே இல்லை அப்படிங்கிறதையுமே ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப அந்த மாநிலங்களில் வந்து இந்த பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடுங்கிறது ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒன்றாக இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து சுதந்திரம் வாங்கியதற்கு பிறகும் OBC ரிசர்வேஷன்ங்கிறது வெவ்வேறு காலகட்டத்தில், இப்போ அதுக்கப்புறம் அண்ணா காலகட்டம், எம்ஜிஆர் காலகட்டம், அப்புறம் கலைஞர் காலகட்டம், ஜெயலலிதா காலகட்டம் வரைக்குமே வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொன்றாக மாறி பிறகு 69% இடஒதுக்கீடு என்பது வருகிறது. அப்ப கலைஞருடைய காலகட்டத்தில் அந்த பிசி என்பதை இரண்டாக பிரிக்கிறாங்க. பிசி எம்பிசி என்பதை வந்து பிற்படுத்தப்பட்டவர்களையும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்று பிரித்து பிற்படுத்தப்பட்டவர்கள் 30%, அப்புறமேல அதில் மிகவும் மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 20%, அப்புறம் அதுக்குள்ளேயே வந்து இஸ்லாமியர்களுக்கான உள்ளீடு ஒதுக்கீடு என்பதை கலைஞர் கொண்டு வருகிறார். அப்புறமேல் வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்புல சொல்லுகிறது 50% மேல் இடஒதுக்கீடு கூடாது அப்படிங்கிறப்ப அந்த 69% இடஒதுக்கீடுக்கு ஆபத்து வந்தப்பதான் எல்லா கட்சிகளும் தமிழ்நாட்டில் இருந்த திமுக உட்பட எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு குரலை எழுப்பி ஒரு முயற்சி எடுத்து அன்றைக்கு ஜெயலலிதாவின் தலைமையிலான அரசாங்கம் வந்து அந்த 69வது சட்ட இடஒதுக்கீட்டுக்கான பாதுகாப்பை வந்து எப்படி ஏற்படுத்துனாங்கன்னா அரசியல் சட்டத்தினுடைய 9வது அட்டவணையில சேர்க்கிறாங்க. அப்படி சேர்த்தானா வந்து உடனே சுப்ரீம் கோர்ட் வந்து அதனோட அந்த அதிகாரத்தை மாற்றி அமைக்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில மாற்றுகிறார்கள். ஆக மொத்தம் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் பிற்படுத்தப்பட்டவர்களான இடஒதுக்கீடு என்பது பிற்படுத்தப்பட்டவர்கள்ங்கிற ஒரு பிரிவு வந்து அரசியல் சட்டம் ஏற்றுக்கொண்டாலும் கூட இடஒதுக்கீடு என்பது மாநிலங்களில் மட்டும்தான் இருந்தது. எப்ப அது மத்தியில வந்ததுன்னா அதுக்காகத்தான் ஒரு மண்டல் கமிஷன் போட்டு அந்த பரிந்துரைகள் வந்து இந்திரா காந்தி காலகட்டத்திலையும் சரி, அதற்கு பிறகு ராஜீவ்காந்தி காலகட்டத்திலுமே வந்து நடைமுறைப்படுத்தாமல் அப்படியே வந்து ஒரு மூலையில போட்டிருந்தப்பதான் விபி சிங் அவர்கள் 1990களில் வந்து ஆட்சிக்கு வரும் பொழுதுதான் அந்த மண்டல் கமிஷனை வந்து நடைமுறைப்படுத்துகிறார். அப்படி நடைமுறைப்படுத்துகிற பொழுதுதான் மிகப்பெரிய அளவில் வந்து இப்போ பார்ப்பனர்களும் ஆதிக்க சாதிகளும் போராட்டத்தை வந்து நடத்துகிறார்கள். Bjp வந்து அதை நேரடியாக எதிர்க்க முடியாமல் இந்த பாபர் மசூதி பிரச்சனை எடுத்து விபி சிங்குடைய ஆட்சியை வந்து கவிழ்க்கிறார்கள். ஆனாலும் மண்டல் கமிஷன் நடைமுறைக்கு வருகிறது. பிறகு அது வந்து கல்வியில மட்டும்தான் வந்து வருகிறது. பிறகுதான் வேலைவாய்ப்பிலான இடஒதுக்கீடுங்கிறது மன்மோகன் சிங்கினுடைய ஆட்சி காலகட்டத்தில் வருகிறது என்பதை இதனுடைய ஒரு சுருக்கமான ஒரு வரலாறு.
இடஒதுக்கீடுக்கான, குறிப்பா அந்த OBC MBC இடஒதுக்கீடுக்கான வரலாறை டீட்டெயிலா சொன்னீங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை தாண்டி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இடஒதுக்கீடின் வரலாறு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 100 ஆண்டு வரலாறு. முதல் முதல்ல 1928 கம்யூனல் ஜீவோன்னு சொல்லி நீதி கட்சி கொண்டு வந்தாங்க. அதுல இருந்து இப்போ வரைக்குமே நம்ம வந்து இப்போ இந்தியாவிலேயே வந்து இந்த இடஒதுக்கீடு வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகம், 69% இருக்கு. பட் இந்தியா முழுக்க மற்ற மாநிலங்கள்லாம் 50%ங்கிற ஒரு வரைமுறை இருக்கு நமக்கு. பட் ஆனால் இவ்வளவு இடஒதுக்கீடுகள் எல்லாமே பல சட்ட போராட்டங்களுக்கு பிறகு கொண்டு வந்தும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிசி இடஒதுக்கீடுங்கிறதான் மிகப்பெரிய பேசு பொருளா இருந்துச்சு. ராகுல் காந்தி வந்து போற இடங்கள் எல்லாமே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு இருக்கணும், ஓபிசிக்கான பிரதிநிதித்துவத்தை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னாரு. காரணம் வந்து இவ்வளவு இடஒதுக்கீடு கொடுத்தும் இடஒதுக்கீடு வந்ததுக்கான முக்கியமான காரணமே வந்து எல்லா அரசு நிறுவனங்களும், தனியார் நிறுவனங்களும், பள்ளிக்கூடங்களும், உயர்கல்வி நிறுவனங்களுமே வந்து பார்ப்பனர்களோட ஆதிக்கத்துல இருக்கு. அவங்க தான் படிக்கிறாங்க, அவங்க தான் வேலைக்கு போறாங்க, அவங்க தான் உயர் பதவிகள்ல இருக்காங்க. மற்ற அதாவது அவங்க வந்து வெறும் 3% மட்டும்தான். அவர்கள் பார்ப்பனர் அல்லாதவர்கள் இந்தியா முழுக்க 97% பேர் இருக்கும்போது அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த இடஒதுக்கீடையே கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனாலும் இப்பயும் வந்து எல்லா உயர்கல்வி நிறுவனங்களா இருக்கட்டும், நீதிமன்றங்களா இருக்கட்டும், அரசியல் பெரிய பெரிய பொறுப்புகளா இருக்கட்டும், பார்ப்பனர்களோட ஆதிக்கத்துக்கு கீழே தான் இருக்கு. அதுதான் வந்து ராகுல் காந்தி வந்து மிக தீவிரமா வந்து இவ்வளவு பெரிய ஓபிசி சமூகத்துக்கு வந்து அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் சரியா இல்லை அப்படின்ட்டு சொன்னாரு. இப்ப கடந்த வாரம் கூட ஒரு டேட்டா ஒண்ணு நாடாளுமன்றத்துல முன்வைக்கப்பட்டுச்சு. அதாவது இந்தியா முழுக்க இருக்க உயர்நீதிமன்றங்கள்ல வந்து 77% பேர் வந்து உயர் சாதியை சேர்ந்தவர்கள், அவங்க தான் நீதிபதிகளா இருக்காங்க அப்படின்ட்டு. அப்புறம் மீதி இருக்கிற இடங்களை தான் வந்து தலித்துக்கள், நம்ம பேசின ஓபிசி, பிசி கேட்டகரியில இருக்கிறவங்களாம் பதவியில இருக்காங்க அப்படிங்கிறது. நம்ம தொடர்ந்து பேசுறது ஐஐடி மாதிரியான உயர்கல்வி நிறுவனங்களும் சரி, 90% மேல வந்து உயர் சாதியினர் தான் இருக்காங்க. நாடாளுமன்றத்துல இருக்க தலைமை செயலாளர்கள், ஒவ்வொரு துறைக்குமான செக்ரட்டரிஸுமே வந்து 90% பேர் வந்து பார்ப்பனர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இவ்வளவு இடஒதுக்கீடு இதுக்கான இவ்வளவு பெரிய போராட்டங்களுக்கு பிறகும் இன்னும் பார்ப்பனர் கையில தான் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்கு. அது மாறணும். அதுக்கு தான் இந்த இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டுச்சு. அதை வந்து தொடர்ந்து நடைமுறைப்படுத்துற வேலைகளை வந்து அரசியல் கட்சிகள், அரசாங்கங்கள் செய்யணும்.
ஓகே, இன்னொரு கேள்வி பார்த்தோன்னா பாலகுரு அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஆக்சுவலி இவர் போன வாரமே அவருடைய கேள்வி ஒன்றுக்கு பதில் சொல்லணும்னு நினைவிருக்கிறது. அண்ணா இங்கே வந்து திமுகவை ஆரம்பித்தது பொழுது வந்து கிட்டத்தட்ட அதனுடைய முதலாம் ஆண்டு முடிவதற்குள் ஒரு 2000 கூட்டங்கள் நடத்தியிருக்கிறாரு அப்படின்னு நான் படித்தேன். அப்படி இருக்கிறப்ப ஏன் ஒரு வடநாட்டில் வந்து அவர் திமுக மாதிரியான ஒரு கட்சியை ஆரம்பித்திருந்தால் இந்நேரம் வந்து ஒரு மதச்சார்பின்மை என்பது வடநாட்டிலும் பரவி இருக்குமே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் வந்து கேட்டிருக்கிறாரு. என்னன்னா இதுல வந்து ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். திமுக அப்படிங்கிறது அன்றைக்கு வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறது உருவாகாததுக்கு முன்னால் இந்த சென்னை மாகாணம்ங்கிற ஒரு நிலப்பரப்பு இருந்த காலகட்டத்தில் 1949 தொடங்கப்பட்ட ஒரு கட்சி, அரசியல் கட்சி. அதற்கு பிறகு மொழிவாரி மாநிலங்கள்லாம் பிரிக்கப்பட்ட பிறகு அது தமிழ்நாட்டை மட்டும்தான் வந்து அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. அன்னைக்கு சென்னை மாகாணம் இருந்தப்பதான் அவங்க திராவிட நாடு அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இதெல்லாம் சேர்ந்து எங்களுக்கான ஒரு நாடு அப்படின்னு முன்வைக்கிறார்கள். பிறகு மொழிவாரி மாநிலம் பிரிஞ்சிருச்சு. பிரிவினைவாத தடை சட்டம் வந்ததற்கு பிறகு அதை கைவிட்டு விட்டு முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை மையப்படுத்தி அரசியல், இந்தியா என்பது ஒரு கூட்டாட்சியாக, உண்மையான ஒரு கூட்டாட்சி கொண்ட நாடாக இருக்க வேண்டும். மாநில சுயாட்சிக்கு அதுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு நிபந்தனையாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு அரசியலை வந்து வைக்கக்கூடிய ஒரு மாநில கட்சியாகத்தான் திமுக இருக்கிறது. பொதுவாக பார்த்தோம்னு சொன்னா வந்து தேசிய கட்சிகள் மாநில கட்சிகள் அப்படின்னு பார்க்குறப்ப தேசிய கட்சிகள் இந்தியா முழுக்க செயல்படுகின்றன. எல்லா மாநிலங்களும் திமுக போல பல்வேறு விதமான மாநில கட்சிகள் செயல்படுகின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தெலுங்கு தேசத்துல இருந்து ஆரம்பிச்சு பிஜு ஜனதா தளத்திலிருந்து பல கட்சிகள் வந்து அந்தந்த கட்சிகள் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய நலன்கள் சார்ந்து உரிமைகள் சார்ந்து செயல்படுவதைத்தான் பிரதானமாக வைத்திருக்கின்றன. எல்லா மாநில கட்சிகளும் தேசிய கட்சிகளாக செயல்படுவது என்பது சாத்தியம் கிடையாது அப்படிங்கிறது அடிப்படையில் ஒண்ணு. இன்னொன்னு பார்த்தோம்னு சொன்னா வந்து இப்ப மதச்சார்பின்மை அப்படின்னு பேசுறப்ப வட இந்தியாவில் மதச்சார்பின்மை பேசக்கூடிய கட்சிகளே இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்தார்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன விபி சிங் பற்றி சொல்லுகிற பொழுது விபி சிங்கே ஒரு அற்புதமான ஒரு மதச்சார்பற்ற ஒரு சிந்தனையாளராகத்தான் அவர் செயல்பட்டார். அதனாலதான் அவர் மண்டல் கமிஷனை வந்து நடைமுறைப்படுத்தினார். அதனாலதான் வந்து Bjp அவருடைய ஆட்சியை வந்து கவிழ்த்தது. பிறகு வந்து அவர் வந்து பல்வேறு வித மதக்கலவரங்கள் நடந்த பொழுது அதற்கு எதிரான எதிர்வினைகளை வந்து தொடர்ச்சியாக செய்தார் என்பதுமே நம்ம வந்து குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதே போல இடதுசாரிகளை நாம் எடுத்துக்கொண்டால் கூட இடதுசாரிகள் மீது பல விமர்சனங்கள் நமக்கு இருந்தாலுமே கூட மதச்சார்பின்மை என்பதில் அவர்கள் எப்போதுமே உறுதியாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லா ஆட்சி காலங்களிலுமே அவர்கள் உறுதியாக இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக 92 அந்த பாபர் மசூதி இடிப்பு, அதுக்கு முன்னால் அத்வானி ரத யாத்திரையிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே அதுக்கு எதிரான நிலைப்பாட்டில் தான் அவங்க எப்பயுமே இருக்கிறாங்க. அப்போ வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகள், அது வந்து சிபிஐ சிபிஎம் மட்டுமல்ல, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் நிறைய இடதுசாரி அமைப்புகள் இருக்கின்றன, சின்ன சின்ன அமைப்புகள்லாம் இருக்கின்றது. அவர்கள் எல்லாமே கூட அதற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதே போல அம்பேத்கர் இருந்த காலகட்டம், அம்பேத்கருடைய உண்மையான அம்பேத்கருடைய சிந்தனைகளை உள்வாங்கி கொண்ட தலித் சிந்தனையாளர்கள், தலித் இயக்கங்கள், தலித் பந்தர் அப்படிங்கிற ஒரு தலித் அமைப்பாக இருக்கட்டும், அல்லது இப்போ ஆனந்த் டெல்டும்டே இப்போ கூட சமீபத்தில் நீண்ட காலமாக கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார். ஆனந்த் டெல்டும்டே போன்ற சிந்தனையாளர்கள் சொல்லி பலருமே வட மாநிலங்களிலும் வந்து ஒரு மதச்சார்பின்மை கொண்ட ஒரு சிந்தனையாளர்களாக இயக்கங்களாக இருக்கிறார்கள். அங்கே இல்லவே இல்லை அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் என்ன ஒரு சிக்கல்னா, தமிழ்நாட்டில் ஒரு திராவிட இயக்கத்தை போல ஒரு வலிமையான இயக்கமாக அவர்கள் மாற முடியவில்லை அப்படிங்கிறது ஒரு யதார்த்தம். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு மிக முக்கியமான காரணங்களை சொல்லலாம். ஒண்ணு என்னன்னா, தமிழ்நாட்டில் வந்து திராவிட இயக்கத்துக்கு முன்னால இருந்த ஒரு பார்ப்பனிய எதிர்ப்பு மரபுங்கிறது நமக்கு சங்க காலத்துல இருந்தே இருந்திருக்குது. சித்தர் பாடல்கள்ல இருந்து வள்ளலார்ல இருந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய நீண்ட மரபு இருக்கிறது. அப்படியான மரபுங்கிறது வடநாட்டுல இல்லை. அம்பேத்கரே சொல்லுவாரு, வந்து எப்பயுமே வந்து தெற்கு முற்போக்கானதாக இருக்கிறது, வடக்கை விட தெற்கு தான் முற்போக்கானதாக இருக்கிறது. வரலாற்று காலகட்டங்களிலும் நம்ம எப்பயுமே முற்போக்கானதாக இருந்திருக்கிறோம். அதோட நீட்சியாக இங்கே ஒரு திராவிட இயக்கம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது வந்து வட மாநிலங்கள்ல எந்த அளவு ஏன் வந்து மத வெறுப்புங்கிறது அதிகமாக இருக்குதுன்னா, அங்க வந்து முகலாய அரசுங்கிறது ரொம்ப வலிமையான ஒரு அரசாக வடமாநிலங்கிறது. தெற்குல வந்து அதிகமாக வரல. பாண்டியனுடைய காலகட்டத்தில் மாளிகை பேரும் இங்கே வர்றாரு. இங்கே பெரும்பாலும் தெற்குங்கிறது அந்நியர்களுடைய ஆதிக்கங்கிறது பெரிய அளவுக்கு இல்லாம தான் இருந்திருக்கு. பின்னாலதான் மாளிகைப்பூர் படையெடுத்து வர்றது, விஜயநகர பேரரசு, நாயக்கர் காலகட்டம்லாம் வருகிறது. ஆனால் வடநாட்டில் அப்படி இல்லை. வடநாடுங்கிறது வந்து ஈஸியாக வந்து அந்த வெளிநாட்டில இருந்து வந்து படையெடுப்புகள் வந்து மிக எளிதில் வருவதற்கான எல்லா சூழல்களுமே இருந்தது. இங்கே இந்திய மலையை தாண்டி அவ்வளவு சீக்கிரம் வர முடியல. அப்ப முகலாய மன்னர்கள் ஆள்கிறார்கள் அப்படிங்கிற சூழல அவங்க செய்த சில தவறுகள், அதில் ஏற்பட்ட புரிதலின்மை பிரச்சனைகள், இந்த காரணமாக இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையில ஒரு ஆழமான ஒரு பகைமை உணர்வுங்கிறது ஒரு இயல்பாகவே இருந்திருக்கிறது. அதை வந்து தூபம் போட்டு தூபம் போட்டு வந்து வளர்த்தெடுத்ததுல இந்துத்துவ சக்திகளுக்கு, அங்கிருந்து சாமியார்களுக்கு, இந்துத்துவ அமைப்பெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி, அதாவது Bjp மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டி உருவாகிறதுக்கு முன்னாலேயே அயோத்தியில கொண்டு போய் நைட்டோட நைட்டா போய் அந்த மசூதிக்குள்ள ராமர் சிலையை வச்சது வந்து ஒரு சாமியார் அமைப்புகள் தான். அவங்க வந்து அங்கே ரொம்ப வலிமையாக, இப்ப நீங்க கும்பமேளா பார்த்தீங்கன்னா கூட தெரியும், அவங்க வந்து ரொம்ப வலிமையானதாக இருந்த காரணத்தினால, இன்னொன்று வந்து பெரிய அளவில் வந்து கல்வி அறிவோ பகுத்தறிவு சீர்திருத்த சிந்தனை கூட பெரிய அளவில் இல்லாததன் காரணமாக அங்கே ஈஸியாக வந்து அப்படியான மதவெறி அமைப்புகள் வளர முடிந்தது. ஆனாலும் அங்கேயும் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வு ஏற்பட்டு வருகிறது. அதுவுமே விரைவில் மாறும் என்று நான் நம்புவோம். ஓகே, இது தொடர்பாக இன்னொருத்தருமே கேள்வி கேட்டிருக்கிறார். வந்து நம்மகிட்ட எந்த அளவுக்கு நம்முடைய பொது புத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ செந்தில் ராஜன்கிறவர் கேட்டிருக்காரு வந்து வக்பு வாரியம் பற்றி பேசுகிறப்ப உங்களுடைய கருத்து தவறு, கோயில் சொத்துல கூட இஸ்லாமியர்களுக்கு சமாதி பள்ளி இதெல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது, ஆக்கிரமிப்பு சொத்துக்கள் வந்து வக்பு வாரியத்தில் இருக்கிறது, அதனால நீதிமன்றம் தலையிட முடியாதனால தான் இப்போ வந்து அரசாங்கம் இந்த மத்திய அரசாங்கம் இந்த வக்பு வாரிய திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அதாவது வக்பு வாரியத்தினுடைய சொத்துக்கள் மட்டுமல்லாமல் இந்து அறநிலையத்துறைக்கு சம்பந்தமான ஒரு சொத்துக்கள் கூட பலராலும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் என்னன்னா வந்து இதை வந்து சொத்து பிரச்சனையாக பார்க்க வேண்டுமே தவிர மத பிரச்சனையாக பார்க்க முடியாது. இப்ப நீங்க மயிலாப்பூர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த குளம் என்பது ஆற்காடு நவாப்பால் கொடுக்கப்பட்ட ஒன்று. இப்படி வந்து நிறைய இடங்களை வந்து முஸ்லீம் மன்னர்கள், முஸ்லீம் நவாப்புகள்லாம் வந்து இந்து கோயில்களுக்கு தானம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்துக்கள் வந்து முஸ்லீம்களுடைய பள்ளிவாசல் இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் தானம்லாம் கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் இயல்பாக இருந்திருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் ஒரு தலைமுறையில் அவங்க தானமாக கொடுத்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் இந்த மாதிரியான சிவில் பிரச்சனைகள் எழ ஆரம்பித்திருக்கின்றன. இந்த சிவில் பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என்பதில் நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வக்பு வாரிய நிலங்களை வந்து சொத்துக்களை வந்து நிறைய பேர் முறைகேடாக ஆக்கிரமிச்சிருக்கிறாங்களா, அது வந்து தடுக்கப்பட வேண்டும். அதே மாதிரி வந்து வக்பு வாரியத்துக்கு சம்பந்தமில்லாத சொத்துக்களை வக்பு வாரியம் ஆக்கிரமிக்கிறதா, அதையும் தடுக்க வேண்டும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இது Bjp முன்னெடுக்கிறது. Bjp என்ன மாதிரியான இந்த திருத்தத்தை வந்து இந்த மசோதாக்கள் கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது சிக்கலான ஒரு விஷயம். இது என்னன்னா வந்து அதுல முஸ்லீம் அல்லாதவருடைய பிரதிநிதித்துவம் அதிகமாக இருக்க வேண்டும். 11 பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லுது இந்த திருத்த மசோதா. இதுல 4 பேர் முஸ்லீமா இருக்கணும், அதுல 2 பேர் முஸ்லீம் பெண்களாக இருக்கணும், மிச்சம் 7 பேரும் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கலாம் அப்படின்னு வருகிறது. அப்ப வந்து அங்க பெரும்பான்மையானவே முஸ்லீம் அல்லாதவர்கள் தான் அந்த கவுன்சில் இருக்க போறாங்க. அப்ப நாளைக்கு வந்து ஒரு பிரச்சனை வருகிறது, ஒரு வாக்கெடுப்பு விடுகிறாங்கன்னா பெரும்பான்மை கருத்துங்கிறது நான் முஸ்லீம்ஸுடைய கருத்தாக தான் இருக்க போகிறது அப்படிங்கிறது இதுல இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தீவிரமான ஒரு பிரச்சனை. அப்ப இந்த இப்ப நீங்க சொல்லக்கூடிய சொத்துக்கள் ஆக்கிரமிப்பு இந்த மாதிரியான பிரச்சனை இந்து அறநிலையத்துறையிலையும் தானே இருக்கிறது. அப்ப இந்து அறநிலையத்துறையில வந்து நீங்க வந்து ஒரு முஸ்லீமை கொண்டு வர முடியுமா? நீங்க ஒரு கிறிஸ்தவரை வந்து போட முடியுமா? அங்க மட்டும் ஏன் வந்து நீங்க அதுக்கு வந்து அனுமதிக்க அதுக்கு அங்க மட்டும் ஏன் பிரச்சனை செய்கிறீர்கள்? அறநிலையத்துறையே இருக்கக்கூடாதுங்கிறதான் Bjp யினுடைய வந்து ஒரு ஐடியாவாக இருக்கக்கூடிய சூழல்ல வக்பு வாரியத்துல மட்டும் முஸ்லீம் அல்லாதவர்களை திணிப்பது என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முஸ்லீம் வந்து 7 பேர் போனீங்கன்னா 4 பேர் சங்கிகளா போட்டு விட்டீங்கன்னா அது எல்லாமே வந்து இது வக்பு வாரிய சொத்தே கிடையாது, முஸ்லீம்களுக்கு சொந்தமே இல்லைன்னு அது அத்தனையும் வந்து முஸ்லிம்களுக்கான சொத்துக்களை அபகரிப்பது மட்டுமல்லாமல் முஸ்லிம்களுடைய உரிமைகளையும் பறிப்பது என்பதுதான் இறுதியில் கொண்டு போய்விடும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஜனநாயக சக்திகளும் இந்த வக்பு வாரிய மசோதாவை எதிர்க்கிறார்கள்.
ஒரு கமெண்ட்ல சொல்லியிருந்த மாதிரி கோயில் நிலத்துல மசூதியும் இப்ப சமாதிகளும் இருந்துச்சுனாக்கா இந்நேரம் இந்தியா வந்து ரெண்டா இருக்கும்.
ஆமாம்,
சங்கிகள் அவ்வளவு சீக்கிரம் அப்படி கோயில் நிலத்துல மசூதியெல்லாம் விட்டு வச்சிருக்க மாட்டாங்க. அதாவது கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற அவ்வளவு பெரிய பிரம்மாண்ட தாஜ்மஹால், ராமர் கோயிலே வந்து உள்ள வந்து இருக்கு இஸ்லாமிய, உள்ள வந்து இந்து கோயில்கள் இருக்கு, இந்து ராமர் பிறந்த இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி கலவரத்தை உண்டாக்கி பலரை வந்து கொலை செஞ்சு பலர் இறக்க காரணமா இருந்து அங்க இப்ப கோயில்ல கட்டியிருக்காங்க. தாஜ்மஹாலை வந்து இன்னும் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்படி இவர் சொல்ற மாதிரி கோயில் நிலத்துல இருந்துச்சுன்னா இந்நேரம் அதை ஒரு பெரிய அரசியலாக்கி முன்னெடுத்து.
இப்போ திருப்பரங்குன்றம் கோயிலில் பண்ணுறாங்களே, சிக்கந்தர் தர்காவை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா அப்படின்றது. இப்ப நம்ம சோழ நம்ம சொன்ன குற்றச்சாட்டுகள் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க வந்து இந்தியா முழுக்க இருக்கிற லட்சம் கோடிகள் மதிப்பிலான இஸ்லாமியரோட சொத்துக்கள், அந்த சொத்துக்கள்ல பிரச்சனைக்குரிய சொத்துக்கள் எல்லாமே வந்து இவங்க தலையிட்டு ஆக்கிரமிக்க வெளியில எடுக்கிறதுக்கான முயற்சிகளை ஈடுபடுறாங்கிறது தான். அதுக்கான பதில இல்ல அப்படிலாம் கிடையாதுன்ட்டு இது வரைக்குமே எந்த பாஜக காரர்களோ வந்து அதுக்கு சரியான விளக்கமும் கொடுக்கல. அப்படி பண்ண மாட்டோம்னு அவங்க வாயை திறந்து சொல்லல.
இல்லை, இப்போ சிதம்பரம் கோயில் எடுத்துக்கோ. சிதம்பரம் கோயிலுங்கிற வந்து தீட்சிதருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். அதில் முறைகேடுகள் வருவதாக நீதிமன்றத்தினுடைய வழக்கில் வந்தப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் இதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறப்ப கலைஞர் ஆட்சி காலகட்டத்தில் தான் வந்து அதை வந்து எடுத்தாங்க. அதற்கு பிறகு சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போய் திருப்பி தீட்சிதர்கள் கைக்கு இன்னைக்கு போயிருச்சு. அப்படி தமிழ்நாடு அரசனுடைய ஆளுகைக்கின் கீழே அந்த சிதம்பரம் கோயில் இருந்தப்ப சிதம்பரம் கோயிலில் வருமானம் எவ்வளோ தெரியுமா? உண்டியல் வச்சு ஒரு வருஷத்துக்கு 2 கோடி ரூபா வருமானத்தை தமிழ்நாடு அரசு காட்டுச்சு. பிரசாத கடை மட்டுமே வந்து 35 லட்சம் ரூபாய்க்கு ஏலத்துக்கு போச்சு. ஆனால் தீட்சிதர்கள் காட்டிய வருமானம் எவ்வளவு தெரியுமா? அதுக்கு முன்னாடி ஆண்டு வருமானம் 30,000 ரூபா.
ஆமா.
சிதம்பரம் கோயிலுடைய ஆண்டு வருமானம் வெறும் 30,000 ரூபா அப்படின்னு காட்டினாங்க. 30,000 ரூபா எங்க இருக்கு? 2 கோடி ரூபா எங்க இருக்குது? அப்ப இந்த ஊழலை வந்து எப்படி தருவீங்க? வக்பு வாரியத்தை சரி பண்ணணும்னு நீங்க வந்து ஒரு மசோதாவை போட்டு அங்க வந்து முஸ்லீம் அல்லாதவர்களை திணிப்பீங்கன்னா, சிதம்பரம் தீட்சிதர் கோயிலை சரி பண்றதுக்கு அதுங்க யார் சட்டம் கொண்டு வருவாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது இல்லையா? இதுதான் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. இதே மாதிரி இந்த கோயிலுங்குமே அடுத்து ஒரு ஆகமத்தை பற்றி கேட்டுக்கிற, ஆன்மீகம் என்றால் என்ன, ஆகமம் என்றால் என்ன, இது முழுக்கவே நமக்கு இந்த மாதிரியான விளக்க இதாகவே போயிரும் போல இருக்கு. ரொம்ப சுருக்கமாக வந்து, ஏன்னா ரொம்ப அது வந்து ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம், ரொம்ப சுருக்கமாக முடிஞ்ச அளவுக்கு வந்து புரியுற மாதிரி ரொம்ப சுருக்கமாக சொல்ல முயற்சி பண்ணுவோம். ஆன்மீகங்கிறது ஒன்றும் கிடையாது. ஆன்மீகங்கிறது என்னன்னா, ஆன்மாவின் மீது நம்பிக்கை உள்ளதுதான் ஆன்மீகம். கடவுள், ஆன்மா, இதில் நம்பிக்கை உள்ளதுதான் ஆன்மீகம். ஆன்மாவின் மீது நம்பிக்கை இல்லாதது ஆன்மீகம் அல்லாது. இது வந்து இன்னைக்கு நேற்று தோன்றதில்ல. பௌத்தமே ஆன்மாவை மறுக்கிறது, அனாத்மாங்கிற ஒரு கொள்கையை முன்வைக்கிறது. ஆன்மா என்கிற ஒன்று கிடையாது என்பதுதான் பௌத்தத்தினுடைய அடிப்படையான கொள்கை. நிறைய பேர் ஆன்மீகம்னா கடவுள்னு நினைச்சிருப்பாங்க. ஆன்மா மீது நம்பிக்கை உள்ளது ஆன்மீகம். இது ஒரு பக்கம். ஆகமம் அப்படின்னா என்னன்னா வந்து ஒண்ணு கிடையாது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கோயில் எப்படி கட்டப்பட வேண்டும், அந்த கோயிலில் வழிபாட்டு முறைகள் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்கிற விதிமுறைகள் தான் ஆகமம் என்பது. இதுல வந்து வந்து இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைவ கோயில்கள், வைணவ கோயில்கள் ரெண்டுமே இருக்கிறது. இந்த ஆகமம் அப்படிங்கிறது சைவ கோயில்களுக்கு தான் பொருந்தும். அதுக்கு பேர் சிவாகமம் அப்படிங்கிறாங்க. வைணவத்துக்கு இருக்கக்கூடிய விதிமுறைகள்ங்கிறது வந்து சம்ஹிதை அப்படின்னு சொல்றாங்க. வந்து இந்த இதுலயே வந்து என்ன சிக்கல் இருக்குதுன்னா வந்து இந்த ஆகமத்துல ரெண்டு இருக்குல்ல, கோயிலை எப்படி கட்டணும், அடுத்து கோயில் எப்படி பூஜையெல்லாம் பண்ணணும், இது ரெண்டு விதமான முறைகள் இருக்குது. சில கோயில் என்னன்னா ஆகம விதிப்படியே கட்டி ஆகம விதிப்படியே வழிபாடு நடத்தக்கூடிய கோயில்கள். சில கோயில் என்னன்னா கட்டினதெல்லாம் ஆகம விதிப்படி இல்லை, ஏதோ இஷ்டத்துக்கு கட்டிட்டாங்க வாஸ்து இல்லாம. ஆனா பூஜை நடக்கிறது மட்டும் இப்படி. சில கோயில் வந்து கட்டினது ஆகம விதிப்படி, பூஜையெல்லாம் வேற மாதிரி அப்படிங்கிற மாதிரியானதாக இருந்திருக்கிறது. என்னன்னா வந்து இந்த சிவ ஆகமம்னு சொல்லப்படக்கூடியது என்னன்னா, கடவுள் அது சிவபெருமான் வந்து ஒரு 5 பேர்ட்ட வந்து இதை எப்படிலாம் கோயில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. வந்து பரத்வாஜர், கௌதமர், அகத்தியர் மாதிரி ஒரு 5 முனிவர்கள், ரிஷிகள் அவங்ககிட்ட சொல்றாங்க. அவங்களுடைய வழி வந்தவர்கள் தான் சிவாச்சாரியார்கள். அவர்கள் தான் வந்து இந்த பூஜைகள் இதெல்லாம் நடத்தணும், பூஜை புனஸ்காரம்லாம். ஏன்னா அவங்களுக்கு தான் இந்த விதிமுறைகள் தெரியும், பரம்பரை பரம்பரையாக தெரியும் அப்படிங்கிறதான் இந்த ஆகமம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி வைணவத்துல வந்து இந்த சம்ஹிதை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவங்க ஒரு 5 சாமியார் குரூப் வச்சிருக்காங்க. வந்து அவங்களோட பரம்பரை பரம்பரையா இவங்க தான் வந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது அவங்க இதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல என்னன்னா இதுல வந்து நம்ம சாதி ரீதியா எல்லா சாதியினரும் வந்து இதா இருக்கணும், அர்ச்சகர் ஆகணுங்கிறப்ப கோர்ட்டு என்ன சொல்லுது, அல்லது சிவாச்சாரியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இது சாதிக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாதுங்க, எல்லா ஐயரும் போய் பூஜையெல்லாம் பண்ண முடியாது, எல்லா ஐயங்காரும் கருவறைக்கு போயிட முடியாது, இது வந்து ஆகம விதிகளின்படி சிவாச்சாரியர்கள் தான் போகணும், இல்லை இந்த ஆகம விதிப்படி இந்த வைணவ முறைகளை கடைபிடிக்கணும் தான் போகணுவாங்க. அதாவது பரம்பரை பரம்பரையாக இவரோட அப்பா சிவாச்சாரியர், அவரோட பையன் சிவாச்சாரியர், இப்படி பரம்பரை பரம்பரையாக போறது தான் அது. அது கடைசியில சாதிக்குள்ளதான் போய் சேருகிறதுங்கிறது. இன்னொரு பார்த்தோம்னா இந்த ஆகமங்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சிவன் கோயில்களுக்கும் சைவ கோயில்களுக்கும் அல்லது எல்லா வைணவ கோயில்களுக்கும் பொதுவாக வந்து ஒரு ஆகமம் இருக்குதுன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்த ஆகமம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு மாதிரியானதாக இருக்கிறது. பொதுவாக இந்த ஆகம விதிகளில் வந்து என்னன்னா, மனைவியை இழந்தவர்கள் பூஜை செய்யக்கூடாது, அதே மாதிரி திருமணமாகாதவர்கள் பூஜை செய்யக்கூடாது, சொத்தப்பல் இருந்ததுன்னா பூஜை செய்யக்கூடாது, இதெல்லாம் ஆகம விதிகள்ல இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து முறைப்படி யாருமே கடைபிடிப்பதில்லை. சொத்தப்பல்லே இல்லாத சொத்தப்பல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஐயரை கூட நீங்க பார்த்ததே கிடையாதா? அப்புறம் டெஸ்ட் இதெல்லாம் டென்டல் டெஸ்ட்லாம் எடுத்து தான் அவங்க போறாங்களா? ஆகம விதிகள் சொல்லப்படக்கூடிய பல விஷயங்களையுமே மீறி தான் இப்ப வந்து பூஜை நடக்கிறது அப்படிங்கிறது. இன்னொன்று, இந்த சங்கராச்சாரியார்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, சங்கராச்சாரியர் என்பவர்கள் ஸ்மார்த்த பார்ப்பனர்கள் அப்படின்வாங்க. அவங்க என்னன்னா வந்து ஆதிசங்கராச்சாரியர் வந்து அத்வைதத்தை போதித்தவர். அத்வைதம்னா என்னன்னா வந்து கடவுள் ஒரு கடவுளும் பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒண்ணுதான். கடவுளுடைய ஆத்மா தான் நம்ம எல்லாருடைய உடம்புலையும் ஆத்மாவாக இருக்கிறது. இதுக்கு தனியா கோயில்லாம் கட்டக்கூடாது, உருவ வழிபாடு கிடையாது அப்படிங்கிறது தான் ஸ்மார்த்தம். ஆனால் காஞ்சி சங்கராச்சாரியார்கள் காஞ்சி காமாட்சி கோயில்னு ஒன்று வச்சுக்கிட்டு அவங்க எல்லா இடத்துலையும் போய் கும்பாபிஷேகம் பண்ணது அது இதுன்னு பண்ணிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களுடைய தத்துவத்துக்கும் ஆதிசங்கருடைய தத்துவத்திற்கும் அவங்க சங்கராச்சாரியார் போய் கோயிலில் வந்து பூஜை பண்ணுவதற்கும் கோயிலுக்கே போறதுமே முற்றிலும் எதிரானது. ஆனால் அதெல்லாம் அவங்க இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இந்த ஆகம விதிகள் அந்த விதிகள் இந்த விதிகள் சொல்லப்படுவதை அவர்களே யாருமே கடைபிடிப்பதில்லை. இது எப்ப வந்து இவங்க இந்த பிரச்சனையை கொண்டு வராங்கன்னா, பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்கள் அர்ச்சகராகணும் அப்படின்னு போறப்பட்டது ஆகம விதிகள் ஆகம விதிகள் சொல்றாங்களே தவிர, ஆகம விதிகள் என்பது எல்லா கோயில்களுக்கும் பொதுவான ஆகம விதிகள் ஒன்றும் கிடையாது. இன்னொன்று பார்த்தோம்னா அந்த ஆகம விதிகள் முறையாக கடைபிடிக்கப்படுவதில்லை. இது வந்து முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை.
அதான் அதுல இன்னும் பெரிய ஒரு காமெடி என்னன்னாக்கா, ஆகமம்ங்கிற வார்த்தையே வந்து தமிழ் வார்த்தை கிடையாது, அது வந்து வட மாநில சொல்.
ஆமா,
ஆனா அந்த ஆகம விதிங்கிறது தமிழ்நாட்டுல இருக்க கோயிலுக்கு மட்டும்தான் பொருந்தும். வட மாநிலங்கள் எந்த இதுவுமே வந்து அதிகபட்சம் திருப்பதி கோயில்ல ஆகம விதியை பின்பற்றுறாங்க.
கிடையாது.
அதுக்கு அங்கிட்டுலாம் போயிட்டா அந்த ஆகம விதிங்கிறது எந்த கோயிலுக்குமே பொருந்தாது.
வடமாநில சொல்ல வச்சு தமிழ்நாட்டுல கோயில்களுக்கு மட்டும் ஆகம விதி பொருந்தும் அப்படின்ட்டு ஏமாத்துறது தான். ஆகமம்னாலே வந்து வடமாநில சொல் அந்த அர்த்தம் வந்து வந்தது அப்படிங்கிறதான். இது யார்கிட்ட இருந்து வந்தது, எப்போ வந்தது அப்படிங்கிற எந்த பதிலுமே.
இவங்க சிவன்ட்டு இருந்து வந்ததுங்கிறாங்க, அவங்க பெருமாள்கிட்ட இருந்து வந்துச்சுங்கிறாங்க.
ஆமா வந்து அதான் நீங்க சொன்ன மாதிரி அதை சிவனை வழிபடுறவங்களை மட்டும்தான் அந்த ஆகமத்தை ஒத்துக்கிறாங்க. அந்த ஆகமுமே வந்து 28 ஆகமங்கள் இருக்காம்.
ஆமா,
ஆனா நடைமுறையில ஒரு 4-5 ஆகமம் மட்டும்தான் இருக்கு. மீதி எல்லாம் நாங்க வேணாம்னு சொல்லி எடுத்து ஓரமா வச்சிட்டோம் அப்படின்றாங்க. இது எதுக்காக அந்த ஆகமம்ங்கிறது இப்ப மறுபடியும்?
அதுவும் சிறு கோயில் இந்த கோயில் இந்த ஆகமம் தான் கடைபிடிக்கணும்னு, அது சம்மந்தமெல்லாம் வேற ஆகமெல்லாம் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, அது நீங்க நம்ம சிதம்பரம் நடராஜர் கோயிலை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா
அந்த கோயில் வந்து ஆகமம் விதிப்படியே கட்டப்படலை அப்படிங்கறதான் நடைமுறையில இருக்கிறது.
ஆமா, கட்டப்படல. திருப்பரங்குன்றம் கோயில் இப்ப பிரச்சனை நடக்கிற திருப்பரங்குன்றம் கோயில்.
ஆமா, ஆமா, அது எதுவுமே ஆகம விதிப்படி கட்டப்படல அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு எதெல்லாம் வசதியோ அதை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இதுதான் கடவுள் சொன்னாரு, பூதம் சொல்லுச்சுன்ட்டு சொல்ற கட்டுக்கதை தான் இது. எதுக்காக அந்த ஆகமம்ங்கிறது இப்ப மறுபடியும் பேசு பொருளா ஆகுதுனாக்க, அனைத்து ஜாதியனும் அச்சராகலாம் அப்படிங்கும் போது இல்ல ஆகம விதிப்படி இருக்கிற கோயில்கள்ல அப்படி நடைமுறை கிடையாதுன்னு சொல்லி பார்ப்பனர்கள் எதிர்க்கிறாங்க. அதுக்காக வந்து கலைஞர் தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தாரு. அப்ப வந்து அவர் AK Rajan committee அப்படின்னு ஒண்ணு போட்டு இந்த இதை எல்லாமே இது எல்லா தரவுகளையுமே எடுத்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சு அதன் அடிப்படையில தான் அனைத்து ஜாதியினும் அச்சராகலாம் கொண்டு வந்தாங்க.
ஆமா,
அவர் அறிக்கையில தான் இப்ப நம்ம சொன்ன பல விஷயங்கள் வந்து அவரோட அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு.
ஏகே ராஜன் கமிட்டி தான்.
அவர் முக்கியமான ஒரு வார்த்தை சொல்றாரு, இந்த எல்லாத்தையும் ஆராய்ச்சி செஞ்சுட்டு அவங்க சொல்ற எந்த ஆகமத்திலையுமே வந்து ஜாதிங்கிற வார்த்தையே கிடையாது. இந்த ஜாதி தான் இந்த கோயில்ல பூஜை செய்யணும், புனஸ்காரம் பண்ணணுங்கிறதுலாம் எதுவுமே கிடையாதுங்கிறது. பட் அவங்க வழக்கம் போல அதை ஆக்கிரமிச்சு ஒரு கோயில்கள் எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருக்காங்க. அதை அடுத்தவங்களை விடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்ற கட்டுக்கதை அது. அதுதான்.
காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில்ல சங்கராச்சாரியருக்கு எதிராக புகார் எழுதினால சங்கரராமன் ஒரு அவருமே பார்ப்பனர் தான், வெட்டி கொலை செய்யப்பட்டார்.
ஆமா ஆமா
அதெல்லாம் எப்படி ஆகம விதியின்படி வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியவில்லை. ஓகே, நம்ம இந்த ஒரு அரசு பேருந்து ஒன்று ஒரு மாணவி +2 மாணவியை வந்து ஏற்றவில்லை அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசியிருந்தோம்.
ஆமா.
அதுக்கு வந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, இப்போ அரசு பள்ளி பேருந்துன்னு ஒரு தனியார் நிறுவனம், அதாவது ஸ்கூல் பஸ்ஸை வந்து கவர்மெண்ட்டே ஒன்று நடத்தலாமே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதாவது பிரைவேட் ஸ்கூல் பஸ் இருக்கு இல்லையா, அது மாதிரி அரசு பள்ளி பேருந்து அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து அங்கங்கே அரசு பள்ளி மாணவர்களை ஏற்றலாமே அப்படின்னு கேட்குறாரு. இது ஒரு கேட்கறதுக்கு ஒரு நல்ல யோசனையாக இருந்தாலுமே கூட அடிப்படையில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னோம்னா வந்து அரசு பேருந்து அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம ஸ்கூல் பஸ் எடுத்துட்டோம்னா ஸ்கூல் பஸ்க்கான ஃபீஸ் வாங்கிடுறாங்க, நம்ம ஃபீஸ் கட்டுறப்பே வாங்குறாங்க, இல்லை தனியாக வாங்கிடுறாங்க. அரசு பேருந்து அப்படிங்கிறதுல அரசு பள்ளி மாணவர்கள் முழுக்க அவங்களுக்கு வந்து இதுதான் இலவச பயணம் தான், இலவச பஸ் பாஸ் என்பது வழங்கப்பட்டு விட்டது. அதனால வந்து அரசு பேருந்து நிறுவனம் அப்படின்னு தனியாக வந்து அரசு பள்ளி பேருந்துன்னு ஒன்று தனியாக வந்து நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. இருக்கக்கூடிய எல்லா அரசு பேருந்துகளுமே அரசு பள்ளி பேருந்துகள் தான். அங்கே வந்து மாணவர்கள் வந்து இலவசமாக பயணிக்க முடியும். அப்படிங்கிறதுனால வந்து இது வந்து ஒரு தேவையற்ற குழப்பங்களைத்தான் ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால வந்து இது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறை தான். இப்போ இலவச பஸ் பாஸ் மூலம் வந்து அரசு பள்ளி மாணவர்கள் வந்து எங்கே வேணாலும் பயணம், காலேஜ் வரைக்குமே வந்து பஸ் பாஸ் எடுத்து வந்து பயணிச்சிருக்கோம் வந்து. அப்படி இருக்கக்கூடிய சூழல் என்னன்னா, அது வந்து அந்த ஊழியருடைய தவறு. அவர் வந்து ஸ்டாப்ல நிப்பாட்டி அந்த பொண்ணை வந்து ஏற்றிட்டு போயிருக்கணும். அது வந்து அவர் பண்ணிய தவறு. அதுக்காகலாம் ஒரு டிபார்ட்மெண்ட் நம்ம ஏற்படுத்த முடியாது.
அந்த தனி நிறுவனம்னு சொல்றாரு. பட் அதை தாண்டி இன்னொரு வடிவில் வந்து ஒரு நடைமுறை இருக்கு தமிழ்நாட்டுல. ஆக்சுவலா என்னன்னா, பெரும்பாலும் வந்து பஸ் பாஸ், இலவச பஸ் பாஸ்ல பயணிச்சு ஸ்கூலுக்கு போறது அரசு பள்ளி மாணவர்கள் தான்.
ஆமாம்
கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல அது அடுத்த இடத்துல இருப்பாங்க. தனியார் பள்ளியில இருக்கவங்க மேக்சிமம் அரசு பஸ் பாஸை யூஸ் பண்றதெல்லாம் கிடையாது. அரசு பள்ளியில இருந்து இப்போ ஒரு அரசு பள்ளி அங்கிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற கிராமங்களுக்கு 60 பேர் 70 பேர் நிறைய பேர் போறாங்கனாக்க அந்த ரூட்ல அந்த டைம்ல ஸ்கூல் விடுற டைம்ல அவங்களுக்காகவே தனியா பேருந்துகள் தமிழ்நாட்டுல இயக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
நம்ம நிறைய பார்த்திருப்போம். ஸ்கூல் விடுற டைம்ல வாசல்லையே ஒரு பஸ் நிற்கும். அந்த பள்ளி மாணவர்களை மட்டும் ஏத்திக்கிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட ரூட்ல போய் இறக்கி விடும். அதே மாதிரி காலையிலையும் பண்ணுவாங்க. அந்த ரூட்ல இருந்து கிளம்பி அது முழுக்க முழுக்க வந்து அந்த ஒரு ட்ரிப்பு மட்டும் இலவச பஸ் பாஸ்ல பயணிக்கிறவங்களுக்கு அப்படின்ட்டு அதை வேணா விரிவுபடுத்தலாம் தமிழ்நாடு அரசு நிறைய இடங்களுக்கு.
ஓகே, கடைசியில் வழக்கம் போல 2 விளையாட்டு செய்திகளோடு நம்ம முடிப்போம்.
சண்டேவுமா வந்து
ஆமாம், ஏன்னா வருது இல்லை கமெண்ட் அந்த மாதிரி வர்றதுனால.
ஓகே.
ஒருத்தர் வந்து குறிப்பிட்டிருக்காரு, பிரசாத் அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு, அந்த லிட்டில் பாய் அப்படிங்கிறது அட்டாமிக் பாம்பு தாங்க, நியூக்ளியர் பாம்பு கிடையாதுன்னு இருக்காரு. உண்மை, நானுமே பையன் அது இது அட்டாமிக் பாம்பு தான் வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு குழப்பத்தில் நியூக்ளியர் பாம்புன்னு சொல்லியிருக்கோம். எனக்கு தெரிஞ்ச ஆதவ அர்ஜுனாவே அப்படிதான் சொன்ன மாதிரி நினைவு. இந்த அனைத்து புகழும் ஆதவ அர்ஜுனாவுக்கு தான் போய் சேரணும். சரி, அவர் பல தவறுகளை உளர்ந்ததோட இதையும் சேர்த்து உளறிருக்கார் போல இருக்கு. இருந்தாலும் நம்ம அதை கொஞ்சம் சரி பண்ணி சொல்லியிருந்திருக்கணும். ஓகே, அது உண்மைதான், அது அட்டாமிக் பாம்பு தான். இன்னொருத்தர் வந்து நம்மளை திட்டியிருக்கிறார். திட்டினது ஒன்றும் தப்பு இல்லை, திட்டுவதுங்கிறது வந்து பொது வாழ்க்கையில் சகஜம்தான். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தமிழ் லோக்கல் டிராவலர் அப்படிங்கிற பேரில் உங்களின் அனைத்து பதிவுகளும் நிறைய இலக்கண அரசியல் வார்த்தை பிழைகளுடனே வருகிறது ஏண்டா அப்படின்னு கேட்டிருக்காரு. முதல்ல உங்களுக்கு நீங்கள் வாக்கிய அமைப்பே ரொம்ப பிழைகளாக இருக்கிறது. நிறைய இலக்கண அரசியல் வார்த்தை பிழைகளுடனே வருகிறது. பிழைகள் அப்படின்னு வருகின்றன அப்படின்னு தான் எழுதணும், வருகிறது அப்படின்னு இருக்காரு. கடைசியில் ரொம்ப மரியாதை ஏண்டா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நமக்கு வந்து இப்போ அவங்க பேசுறது அரசியல் ரீதியாக தப்பு இருக்குன்னு சொல்லுங்க, அது வந்து உங்களுடைய விமர்சனம். ஒருத்தருக்கு ஒவ்வொரு விதமான பார்வை இருக்கலாம். இலக்கண பிழை இருக்குது அப்படின்னா நீங்க பெரிய இலக்கண புலியா இருந்து கரெக்டாக எழுதணும். நீங்க எழுதல இவ்வளவு இலக்கண பிழை இருக்கிறதே, அப்புறம் எப்படி நீங்க இந்த கேள்வியை கேட்கிறீர்கள் என்று தெரியவில்லை. இருந்தாலும் அவர் வந்து இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக வந்து பார்க்கிறார். அதனால பார்க்கறதுனால தான் இப்படியான ஒரு வசைபாடுதலை அவர் முன்வைக்கிறார். அதற்காக அவருக்கு நம்முடைய நன்றிகளை சொல்லிக் கொள்வோம். மற்றபடி வந்து இந்த பதில்களை சொல்வதற்கான வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. தொடர்ச்சியாக Modern Tamilnadu யூடியூப் சேனலோட தொடர்பு எண்கள் முச்சந்தி ஷோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Modern Tamilnadu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூடியூப் மாதிரியே X, Insta, Facebook, WhatsApp தளங்களையும் நமக்கான பேஜஸ் இருக்கு. அங்கேயும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க.
மீண்டும் திங்கட்கிழமை சந்திப்போம். நன்றி.